அஜித் அவர்களுடைய போட்டோவை பயன்படுத்துறானுங்க. ஏன் அஜித் போட்டோ வச்சு தான் ஓட்டு கேட்க போறீங்களா? அவர் போட்டோ போடுறதுக்கு உங்களுக்கு என்ன யார் ரைட்ஸ் கொடுத்தா? என்ன இது அநியாயமாலே? அடிக்காதீங்கப்பா அடிக்காதீங்கப்பா, போலீஸ்ல புடிச்சு கொடுங்கப்பா நம்பர். எதுக்கு எதுக்கா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்? ஆம்புலன்ஸ் நாங்க வரக்கூடாதா? இது என்ன இது? உலகத்துல இப்படி ஒரு தலைவனை நான் பார்த்ததே இல்லை. இது என்னங்க இது அநியாயமா இருக்குது. அந்த நீங்க மேடையில நீங்க பார்த்திருப்பீங்க அந்த பேச்ச. அது என்ன பேச்சு அது? பேசிட்டு அப்படியே அங்க அங்க சலசலப்பு ஏற்படுது. உடனே ஒரு பூந்து அப்படி உள்ள போயிட்டு அடிக்கிற. ஊர் உலகத்துல எந்த தலைவனாலும் இப்படி பண்ணுவானா? நீங்க எங்கம்மா இத்தனை நாளா இருந்தீங்க? திடீர்னு திமுக ஒழிப்பேன் கிழிப்பேன்றீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க ஆட்சிக்கு வந்து? நீங்க எதுக்காக ஜெயிலுக்கு போனீங்க? திமுக வந்து எதிர்கட்சியா கூட ஆக்கி விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூளுரை விடுறாராம் அங்களு. ஐயா அன்புமணி ஐயா, Roast Brothers நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நேற்றைக்கு நமக்கு சூப்பர் thanks மூலியமாக உதவிய நல்ல உள்ளங்கள் யாரான்னு பார்த்தோம்னா சயீத் இம்தாதுல்லா மற்றும் கிஷோர் அவர்கள் உதவி பண்ணியிருக்காங்க. இருவருக்கும் எங்களது நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம், இவை மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். இது வந்து எம்ஜிஆர் நடிச்ச பாட்டு. ஆனா இது மூணுமே இல்லாதவன் தான் இந்த தற்கூரி கேட்டு பையன் seeman. அதனாலதான் இவனால பாத்தீங்கன்னா ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல. அந்த நீங்க மேடையில நீங்க பார்த்திருப்பீங்க அந்த பேச்ச. அது என்ன பேச்சு அது? பேசிட்டு அப்படியே அங்க அங்க சலசலப்பு ஏற்படுது. உடனே ஒரு பூந்து அப்படி உள்ள போயிட்டு அடிக்கிற. ஊர் உலகத்துல எந்த தலைவனாலும் இப்படி பண்ணுவானா?
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
என்ன ஒன்னும் புரியல. இதை பைத்தியக்காரனா இல்ல என்ன ஆச்சு ஏதாச்சு? இதை குடிகாரன் கூட வந்து தெளிவா இருப்பாங்க, ஆனா இவன் இருக்க மாட்டான். ஏன்னு தெரியலையே. அது இவன் மனுஷனா? இவன் எல்லாரையும் ஒருமையில அப்படி ஒரு மாதிரி பேசிக்கின்னு, சரி நீ விஜய கலாய்க்கிற, அது வந்து உங்க கட்சியில கலாய்க்கிறீங்க ரைட்டு, உங்களுக்கு என்ன என்ன ஆச்சுன்னு தெரியல, அண்ணன் தம்பிங்க சண்டை வந்துச்சு என்னன்னு சொல்லிட்டு புரியல. சரி அது ஒருமையில அவன் இவன் இவன் அவன் அப்படியே திமுறா பேசுறது, அப்படியே பெரிய கிழிச்சு பீச்சிட்டாரு இவரு. அதனால வந்து இவர் வந்து பேசுற எல்லாரையும் அரசியல தரைக்குருவா பேசிக்கணும். இவரு தான் அப்படியே தமிழ்நாட்டு மக்கள் வந்து அதை கொண்டாடுறாங்க. எனக்கு அங்க இருக்கிற கூட்டத்துல இருக்கிறவங்க வந்து கொஞ்சமாச்சும் கொஞ்சம் அறிவு இருக்கா இல்லையா? ஆல்ரெடி பார்த்தோன்னா பாதி பேர் கலைஞ்சு போயிட்டானுங்க. ஆனா இன்னமும் இருக்கிற கும்பல் ஏன் வரீங்க, அதாவது எதுக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. யாரும் சொன்னா கூட புரியல எனக்கு. இவர் வந்து உண்மையை பேசுறாரு, தமிழ்நாடோட வளர்ச்சிக்காக பேசுறாரு, தமிழ்நாடை காப்பாற்ற வந்திருக்காக பேசுறாருன்னா ஓகே. இவங்க கிட்ட தமிழ்நாடை குத்தர வச்சீங்கன்னா பண்ணான்னு தெரியும் இல்ல? பாத்தீங்களா எவ்வளவு ஒரு நாகரிகமற்ற தலைவன் உலகத்துலன்னா இவன் தான்.
கரெக்டா பாருங்க, விஜயலட்சுமி அக்கா ஒரு பேட்டி ஒன்று குத்துறா, நீங்க பாருங்களேன்.
நேத்து மேடையில பேசிட்டு இருக்கும் போதே seeman ஏதோ சடனா கோவப்பட்டு கீழே இறங்கி வந்து ஒருத்தர் அடிச்சாரு. அப்புறம் மேல ஏறி போய் மீண்டும் சொன்னாரு, இந்த மாதிரி சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சுற திராவிட நரிகள் அல்ல நாங்கள் அப்படின்னு ஒரு வீரவசனம் பேசினாரு. தமிழ்நாடு காவல்துறை அவங்க விசாரணை கூப்பிட்ட போது வீரமா போய் என்ன என்னன்னு ஃபேஸ் பண்ணிருக்கணும் இல்லையா? பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க?
பாத்தீங்களா, கரெக்டா சொல்றாங்க. அதே மாதிரி வல்சுராக ஸ்டேஷன்ல கூப்பிடுறாங்க. கூப்பிட உடனே இவருக்கு வந்து இவர் என்ன சொல்றாரு, நேற்று மேடையில வந்து நாங்களாம் வந்து சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம், நாங்க திராவிட நரிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. ஏன் சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம்? அஞ்சுனியே போயிட்டு தம்பிகளா அண்ணனை வந்து ஸ்டேஷன் கூப்பிட்டுக்கிறாங்க, நீங்களும் வந்துருங்க, உங்க தெரிஞ்ச நண்பர்களை எல்லாத்தையும் கூட்டுவாங்க. எதுக்கு எதுக்கு சொன்னேன்? தைரியமா நான் இருந்தா போதானே, ஏன் அப்ப பயம்? எதுக்கு இப்படி ரெட்ட வேஷம் போட்டுட்டு இருக்க? நீ உருப்படாம போயிட்டு இருக்குது ஏன்னு சொல்லிட்டு உனக்கு புரியுதா? பார்த்து கடைசியில போயிட்டு எங்க போய் போட்டி போட்டுங்கிற பாரு, ஒரு நடிகைகிட்டே போட்டி போட்டுட்டு இருக்க. நீ சொல்றியே, நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேம் தான். இல்ல அவர் பேச மாட்டாரு, நீ ரொம்ப பேசிட்டு இருக்க, அளவுக்கு அதிகமா பேசுற, அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லை. ரெண்டுமே பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்லுவாங்கன்னா குட்டையில ஊறுன மட்டை, இது ஒண்ணுத்துக்கு வேலைக்காகாத பீஸ், ரெண்டுமே வந்து தூக்கி போட்ட வேண்டியதுதான் இது ரெண்டுத்தையும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற ஒரு கொள்கையை பின்பற்றி தான் தவெக வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா எனக்கு விஜய்க்கு வந்து கொள்கை தலைவர்களை வந்து எதுக்காக தேர்ந்தெடுத்தாரு அம்பேத்கர், பெரியாரு, இந்த மாதிரி கொள்கையெல்லாம் வச்சுட்டு நேற்று பாத்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணருக்கு வாழ்த்து சொல்றாரு, கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது என்னது, இது எனக்கு புரியலையே. இதுனா கிருஷ்ணர்ன்றது யாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்கேருந்து ஏற்றுமதி இறக்குமதின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எப்படி ஒண்ணுமே புரியலையே. ஒருவேளை வந்து இவரு அப்படி போறாரு, அந்த ரூட்ல போறாரா, யாதவர்கள் எல்லாம் வந்து ஒன்றிணைச்சு ஓட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு போறாரான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எது எப்படியோ பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற கொள்கை வந்த இது பாத்தீங்கன்னா இவருக்கு சம்பந்தமே இல்லை, இவருக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. யார் அது சொல்லி கொடுக்குறான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ற, இதுல இருந்தே தெரிய வேணாமா நீ யாரு? நீ வந்து தமிழ்நாட்டுக்காக வந்து போராட வரியா, தமிழ்நாடு முன்னேற்றத்துக்காக வரியா, எதுக்காக வர, இன்னும் ஒன்று அரசியல் நாடகம்ன்றத பக்காவா பார்க்கும் போதே தெரியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இரண்டாவது மாநாடு வந்து நடக்க போகுது. இதுல ஏகப்பட்ட காமெடிகள்லாம் நடக்க போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு ஸ்பெஷல் வீடியோ டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு காத்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இவனுங்க பண்ற சில்லறத்தனமான வேலைகள்லாம் இருக்கு. அதாவது அஜித் அவர்களுடைய போட்டோவை பயன்படுத்துறானுங்க vijay ரசிகர்கள், vijay தொண்டர்கள். ஏன் அஜித் போட்டோ வச்சு தான் ஓட்டு கேட்க போறீங்களா? அவர் போட்டோ போடுறதுக்கு உங்களுக்கு என்ன யார் ரைட்ஸ் கொடுத்தா? அவரே அவர் சொல்லிட்டு சொல்லிட்டு தெளிவாவே சொல்லியாச்சு, என்னுடைய ரசிகர்களை வந்து என்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுல அவர் போட்டோவை எடுத்துன்னு போயிட்டு நீ உங்க மாநாட்டு பக்கத்துல வைப்ப, vijay பக்கத்துல வைப்ப, இது சினிமாவாது? ஒரு தேட்டர்ல உங்க படம் ரிலீஸ் ஆகுது, இல்ல அப்படி இன்னொருத்தர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா கூட அஜித் போட்டோ வைக்கிற நியாயம் இருக்கு. அது நான் அரசியல் காலத்துல போயிட்டு எடுத்துன்னு போய் வைக்கிற, இது எப்படி ஏத்துக்க முடியாது? அஜித் ரசிகர்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கேட்கணும். இவங்க எல்லாம் விடக்கூடாது. எப்படி வந்து தலை உங்க தலை போட்டோ எப்படிங்க பயன்படுத்தலாம்? நான் கேட்பேன், நான் தலை ரசிகருங்க, எப்படிங்க பயன்படுத்தலாம்? இது எங்கனாச்சும் திமுகவுடைய இதுல இருக்கா பேனர்ல போட்டு வச்சுக்கிறாங்களா அஜித் போட்டோவை? எதுக்கு உங்க போட்டோ, எதுக்கு அவர் போட்டோ போட்டு வச்சிருக்கீங்க? இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. இது இந்த போட்டோ போட்டதுனால வந்து நான் அஜித் ரசிகர்லாம் ஓட்ட போட்டு போட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த போஸ்ட் கட் அவுட்டே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இருக்காது. கண்டிப்பா வந்து அதை தூக்கிடுவாங்க. கண்டிப்பா தூக்கி ஆகணும். ஒருத்தர் வந்து விலகுறாருன்னா அரசியலை விட்டு எனக்கு சம்பந்தம் இல்லைங்க, இந்த மாதிரி வந்து என்ன என்ன ரசிகர்களை நான் பயன்படுத்த மாட்டேன், நீ உங்க வேலையை பாருங்க, உங்க குடும்பத்தை பாருன்னு சொல்றது அஜித்குமார். அவர் வந்து நீங்க தூக்கின்னு போயிட்டு உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக அவர் போட்டோ வந்து சேர்க்குறீங்க. இதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி அவர் பணம் ரிலீஸ் ஆகும்போது, விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸை கொடுத்து என்னென்னலாம் இழிவான இழிவுத்தனமான பேசி அஜித்தோட குடும்பத்தினர்கள் அவங்க ஒய்ஃப் முதல் கொண்டு எல்லாரும் தரைகுருவா பேசி அவரோட பெண்ணு, அவரோட பெத்த பொண்ணு அஜித்தோடைய பெண்ணை கூட வந்து கேவலமா பேசுறீங்க. அஜித் vijay ரசிகர் எல்லாமே எல்லாம் மறந்து போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? அவருடைய போட்டோ வந்து நீங்க பயன்படுத்துறீங்களே, ஏன்னா உங்களுக்கு தகுதி இருக்காடா? ஒரு சொட்டு தகுதி இருக்கா உங்களுக்கு? அவர் போட்டோ பயன்படுத்த கொஞ்சம் தகுதி இருக்கா? கண்டிப்பா அங்க இருக்கிற அஜித் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதை வந்து அந்த போட்டோ வந்து பேனரை வந்து எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா போராட்டம் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனா பார்த்தோன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா மைக்கை தூக்கின்னு நிறைய யூடியூபர்ஸும் சரி, அந்த சும்மா சோசியல் மீடியால என்ன பரப்புறான்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வந்து பார்க்கவே இல்லை, அனாதே விட்டாங்க, இந்த வந்து அவங்க தான் வந்து இந்த தூய்மைப்படுத்துறது, இல்லைன்னா நீங்க என்னென்னமோ ஆயிடுவீங்கன்னு சொல்லிட்டு எதேதோ வந்து சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருக்கானுங்க. இவனுங்களோட அரசியல் ஆதாயத்திற்காக மட்டுமே வந்து இந்த தூய்மை பணியாளர்களை பத்தி பேசுறாங்க. இத்தனை நாளா இவங்க எங்க போயிருந்தானுங்க? இத்தனை நாளா தனியார் மையம் மாதிரி இருந்துச்சு, இல்ல அரசு வேலையில இருந்து இப்ப தூக்குனாங்களா? கேட்கிற கேள்வி ஏதோ கரெக்டான கேள்வி தானே கேட்கிறேன். இது எப்படி இது இத்தனை நாளா எங்க போயிருந்தீங்க? ஏன் இப்படி வந்து தூண்டி விட்டு தேவையில்லாத இது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு முடிஞ்சு போன பிரச்சனை திருப்பி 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 கேட்டுட்டு இருக்கீங்கன்னா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்னும் என்ன பண்ணலாம் ஐடியா? இப்போ வந்து திமுக கெட்ட பேர் உண்டாக்கணும், அதனால வந்து தூய்மை பணியாளர் மேட்டரை வந்து கொண்டு வந்து அதை கொண்டு வர போறீங்க அதானே? இப்போ நாங்க ஆல்ரெடி தெளிவாகவும் இந்த வீடியோவும் போட்டிருக்கோம். நாங்க இந்த என்யூஎல்எம் சொல்லிட்டு ஒரு குழு ஒன்று இருக்கு, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு நேரடி கண்ட்ரோல்ல இருக்கனால அவங்க வந்து அது மூலியமா வந்து இவங்களுக்கு சம்பளம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ நிறுத்தப்பட்டு பார்த்தோன்னா மொத்தமா வந்து டோட்டலா வந்து டோட்டலா பிரைவேட்டுக்கு மாத்தலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கறேன், இப்ப இருக்கிற எல்லா தூய்மை பணியாளர் இருக்காங்களா, சென்னை ஃபுல்லா இருக்காங்கல்ல, சென்னை ஃபுல்லா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்களா? இந்த இரண்டே ஜோன் மட்டும்தான். இந்த இரண்டோ இரண்டு ஜோன்ல மட்டும் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு மண்டையை கழுவி அவங்கள வந்து நான் இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்லி இது பண்றானுங்க. கேட்டா வந்து முதலமைச்சர் வந்து பார்க்கல. முதலமைச்சர் எதுக்கு வந்து பார்க்கணும்? இல்லைங்க நான் கேட்கிறேன், முதலமைச்சர் எதுக்கு வந்து பார்க்கணும்? அவ்வளவு தெளிவா அன்னைக்கு கே நேரு மற்றும் இரண்டு அமைச்சர்கள் போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, இவங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு யாரும் வராம என்ன பண்றாங்கன்னா கண்டுக்காம மூணு மணி நேரம் வெயிட் பண்றாங்க, வருவாங்கன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. ஆனா vijay கூப்பிட்ட உடனே பார்த்தா இவங்க போறாங்க. அப்ப யாரு செட்டப் இது? இல்ல vijay போனதுக்கு என்ன பண்ணுவாரு எனக்கு புரியல. இவங்க வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்துறாங்க. ஏமா சம்பளம் தானே உங்களுக்கு பிரச்சனை, சம்பளம் நாங்க ஏத்தி தரோம், உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி தரோம், அந்த பிஎஃப் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம்.
அப்புறம் லீவ் வாரத்துல ஒரு நாள் லீவு முதற்கொண்டு எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி பேச்சுவார்த்தைக்கு வராம இழுத்தடிச்சு இல்ல நீங்க பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய அரசியல் ஆயத்துக்காக அவங்கள வேலைக்கு போகலாம்னு தடுத்து சில தகவல்கள் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள காசு கொடுக்குறாங்களாம், நீங்க வந்து போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வெயிட் பண்ண வைக்கிறாங்களாம். போராட்டம் பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம், கண்டிப்பா வந்து இந்த ஆட்சி வந்து முடிஞ்சிரும், இந்த மாதிரி அடுத்த வாட்டி நம்ம தான் வரப்போறோம், உங்களுக்கு எல்லாமே நான் அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு மண்டையை கழுவி இந்த மாதிரி போராட்டம் பண்றாங்க. இதை வந்து என்ன பண்றாங்கன்னா சாதி ரீதியா வந்து மாத்துறானுங்க. கேட்டா வந்து இந்த மாதிரி வந்து எஸ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒடுக்குறாங்க, இந்த மாதிரியான கேவலமான அவலத்தனமான பேச்சுக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நேற்று ஒரு பேட்டியில சரியா சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னு பாத்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா பணி நிரந்தரம் பார்க்கக்கூடாது, அரசு பணி ஆக்கக்கூடாது. தூய்மை பணியாளர் வந்து என்ன இந்த மாதிரி எல்லாரும் தூய்மைப்படுத்தினே இருக்கணுமா, அவங்க தரம் குறிஞ்சே போயிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெளிவா கேட்கிறாரு. இது இல்லாம என்ன பண்றாங்கன்னா, அவரோட பிறந்த நாள் அன்று பார்த்தீங்கன்னா இதை வச்சுக்கின்னு நீங்க எல்லாம் பிறந்ததே வேஸ்ட்டு, அதாவது அதாவது அந்த சாதியை சேர்ந்தவர்களே பார்த்தீங்கன்னா இவரை வந்து ஒரு மாதிரி கேவலமா பேசுற மாதிரி பண்றாங்க. இதெல்லாம் வந்து எங்க அடுக்குமா? இதெல்லாம் நீங்க ஒரு விஷயத்த பொதுமக்களாகிய நீங்கள், நான் உங்ககிட்ட நான் சொல்றேன், அது நீங்க ஒரு விஷயத்த தெளிவா யோசிக்கணும். இத்தனை நாளா இல்லாதவங்க ஏன் இப்ப திடீர்னு போராட்டம் பண்றாங்க? ஆல்ரெடி இது தனியார் மையம் ஆயிடுச்சு. கேட்டா வந்து அப்போ stalin சொன்னாரு, அப்போ சொன்னாருங்க, உடனடியா வேலையை விட்டு தூக்குனாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த பன்னெண்டாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்குறதுனால நீங்க வந்து திருப்பி சேர்த்துக்கணும். அதாவது இந்த இந்த கேஸ் பாத்தீங்கன்னா கோர்ட்ல இருக்கு, கோர்ட்ல இருக்கும் போதே பாத்தீங்கன்னா இவங்க வேலையை விட்டு தூக்குறாங்க. அது கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கும், வேலையை விட்டு தூக்க கூடாது, இதுதான் ரூல்ஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோர்ட்டே சொல்லிச்சு இந்த பன்னெண்டாயிரம் பேரை வந்து நீங்க வச்சுக்கணும், நீங்க யாரும் தூக்க கூடாதுன்னு சொன்ன உடனே அவங்க திருப்பி வந்து சேர்த்துக்கிறாங்க. இதான் நடந்துச்சு. அப்ப அந்த பன்னெண்டாயிரம் பேருக்காக ஒரு அறிக்கை விட்டார், இதை வந்து கண்டிப்பா வந்து இவங்களுக்கு திருப்பி வேலை சேர்த்துக்கணும். ஆனா இங்க அப்படி இல்லைங்க. இங்க வந்து அந்த குழு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலையில இருக்கவங்க கிடையாது இவங்க. இவங்க அந்த குழு அந்த குழுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, மொத்தமா வந்து தனியார் வேலை இருக்கு, உங்களை உங்களை யாருமே வந்து வேலையை விட்டு போக சொல்ல, உங்களுக்கு சம்பளமும் வந்து உயர்த்தி தரப்படும், முதல் கொண்டு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுக்குறேன்றாங்க. ஆனா இவங்க போக மாட்டாங்கன்ற காரணம் என்னன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இவங்க எல்லாம் வந்து ஒரே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. திமுக அரசு வந்து இந்த மாதிரி வந்து தூய்மை பணியாளர்களை கண்டுக்கவே இல்லை, அவங்க வந்து எதுவும் எதுவும் பண்ணவே மாட்டாங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது தான் பேசுறாங்க, ஆனா ஆளுங்கட்சியை மறந்துறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போலி பிம்பத்தை வந்து திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அரசு வந்து ஏகப்பட்ட திட்டங்கள், மக்களோட வளர்ச்சிக்காக ஏகப்பட்ட திட்டங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் நலனுக்காக பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாத்தீங்கன்னா நலம் காக்கும் stalin சொல்லிட்டு இந்த வீடு தேடி அந்த மருத்துவம் என்ற முதல் கொண்டு எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஒரு கேம்ப் போட்டு இந்த எல்லா ஏரியாலும் இந்த கேம்ப் நடத்தி, அதாவது ஹாஸ்பிட்டல்ல பார்த்தீங்கன்னா பிரைவேட் செக்டார்ல, அதாவது காசு கொடுத்து பண்றது கூட பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாவே வந்து உங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்களுக்கு வந்து இந்த அரசு வந்து ஒண்ணும் பண்ணலையா?
எப்பா, அது முதலமைச்சர் மு க stalin அவர்கள் வந்து என்ன அறிக்கை விட்டுருக்காரு, அதை அதை கேட்டுட்டு பார்த்தா தூய்மை பணியாளர்கள் வந்து எந்த அளவுக்கு கண்ணீர் மல்க நன்றி சொல்றதை மட்டும் நீங்க ஒரு நிமிஷம் பாருங்க.
ஆஹ் நம்மளுடைய இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலை உணவு தந்த நம்மளுடைய முதல்வர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா எங்களை வயிறார பசி தீர்த்ததுக்காக ரொம்ப நன்றி. நாங்க பாத்தீங்கன்னா காலையில எங்களால டீ கூட குடிக்காம வீட்டுல இருந்து வந்துருவோம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த வேலையில வந்து எங்களுக்கு காலையில உணவு கொடுத்து வயிறார பசியார எங்களை வேலை செய்ய சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. மாதம் மாதம் பாத்தீங்கன்னா வாடகை கட்ட முடியாம ரொம்ப அவதிப்படுறோம் நாங்க. ஆனா எங்களால வாடகை கட்ட முடியாம அவஸ்தைப்படுறோம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த வீட்டு இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா வீடு வந்து எங்களுக்கு தராங்க. அதே மாதிரி எங்களுக்கு கடன் வந்து லோன் வந்து நிறைய இடத்துல லோன் வாங்கியிருக்கோம். அந்த லோன் வந்து பாத்தீங்கன்னா ஆறு சதவீதம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம். எங்களை இந்த நிறுவனத்துக்கு நாங்க வேலைக்கு வந்ததுக்காக ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்க முதல்ல ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம்.
பாத்தீங்களா, அவங்களுக்கு காலை உணவு, அதாவது பாத்தீங்கன்னா வேலைக்கு வரணும்னு பார்த்தா நாலு மணிக்கு வருவாங்க, சிலவங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு வருவாங்க. அவங்களாம் வந்து காலைல சாப்பிட மாட்டாங்க. நான் பார்த்துருக்கேன் கண் குட்டி ஒரு டீ ஒரு பிஸ்கெட் அந்த மாதிரி உட்காந்து சாப்பிட்டு அதான் காலைல ஃபுட்டே அவங்களுக்கு. அப்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியானம் வேலையை முடிச்சா போய் சாப்பிடுவாங்க. ஸோ இதான் வந்து ரெகுலரா இருக்கு. இதை வந்து போக்குறதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காலை உணவு திட்டம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான மார்க் எடுப்பாங்க. அவங்களாம் பார்த்தா காலேஜ்ல சீட்டு கிடைக்காது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒதுக்கீடு மாதிரி வந்து பண்ணி தரத்துக்கு வந்து முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கிறாரு. அது போல பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடு, அதாவது வீட்டு வசதி வாரியத்திலிருந்து சொந்த வீடு வந்து கொடுக்கறதாவும் வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது போல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய இடத்துல லோன்லாம் வாங்கியிருப்பாங்க. அதாவது இந்த சுய தொழில சுய மகளிர் குழுல பார்த்தீங்கன்னா நிறைய லோன்லாம் வாங்கியிருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆறு பர்சன்ட் வந்து தள்ளுபடி பண்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இதை விட என்ன வேணும், இதெல்லாம் வந்து பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆஹா இவங்க வந்து பொதுமக்களுக்கு வந்து நல்லது பண்றாங்க, இதனால வந்து இதை கண்டிப்பா வந்து அரசை வந்து எப்படியாச்சும் தவறா வந்து கொண்டு போகணுன்ற ஒரு எதிர்கட்சிகள், மொத்த எதிர்கட்சிகளும் பிளான் போடுறாங்க. ஆனா மக்களும் தெளிவா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இல்லம் தேடி அந்த ரேஷன் இருக்கு இல்லையா, பார்த்தீங்கன்னா முதியோர்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு தேடி ரேஷன் வந்துடும். நீங்க வந்து வெளியெல்லாம் போய் போகவே வேண்டாம், நீங்க வந்து உங்களுக்கே வந்து நேரடியாக வந்து ரேஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி திட்டம் நல்லா போயிட்டு இருக்கு. ஸோ இது போல பல்வேறு திட்டங்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்களாம் பேசும் போதே நீங்க பா பார்ப்பீங்க எந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்கன்னு சொல்லிட்டு உடனே வந்து எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து செட்டிங் பண்ணி கூட்டணுன்ட்டீங்க. ஏண்டா நல்லது பண்ணாலும் குற்றம், கெட்டது பண்ணாலும் குற்றம். நான் உனக்கு ஓப்பனா சொல்லட்டுமா, உங்க பிளான் என்ன, சென்னையை வந்து நீங்க வந்து திமுக கிட்ட இருந்து புடுங்கணும், இதானே உங்களுக்கு. இப்ப அந்த ரெண்டு ஜோன் இருக்கு பாத்தீங்கன்னா, ரெண்டு ஜோன் எதுல வருதுன்னு பார்த்தா திருவிக்கா நகர்ல வருது. நான் இப்போ அச்சி சொல்றேன், அங்க இருக்கிற இப்போதைக்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு பாத்தீங்களா, தாயகம் கவி, அவர் தான் மீண்டும் நிப்பாரு. மீண்டும் வந்து அதாவது எதிர்த்து நிக்கிறவன் டெபாசிட்ல தோத்து போவான். நான் ஓப்பனா சொல்றேன் கேளுங்க. நீங்க வந்து அதை தோக்கடிங்கன்னா பிளான் போடுறீங்க அந்த சுற்று வட்ட வட்டாரத்துல, சென்னை சுற்று வட்ட சொல்றீங்களா? இப்ப எந்தெந்த எம்எல்ஏ இப்ப நின்று ஜெயிச்சாங்களோ அதே எம்எல்ஏ, அதாவது திமுக திமுக வந்து யாரெல்லாம் சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களாம் வந்து அமோக வெற்றி பெறுவாங்க. எவமெல்லாம் வந்து திமுக வந்து காலி பண்ண நினைச்சாங்களோ எல்லாம் பாத்தீங்கன்னா தலையை துண்டு போட்டுன்னு ஓட போறீங்க. இது நடக்க போகுது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. இந்த வீடியோ கூட சேவ் பண்ணி வச்சுங்க. சென்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில கூட வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து எவனும் ஜெயிக்கவே முடியாதுன்றதை வந்து நான் இங்க ஆணித்தரமா பதிவு பண்றேன். இப்ப பாருங்க, சின்ன மம்மி இருக்கிறாங்க. சின்ன மம்மி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக வந்து அழிக்கிறதுக்கான வேலைகளை வந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பேசுறாங்க. இது பாருங்க,
திமுகவை ஆட்சியை விட்டு இறக்கிறதுக்கு உண்டான வேலை என்னவோ அதை அத்தனையும் நாங்க பண்ணிக்கிட்டா இருக்கோம். நிச்சயம் வர விட மாட்டோம்.
உங்களுக்கு பக்காவா வந்து ஒரு மீம் ஒண்ணு கிரியேட் பண்ணி போட்டிருக்காங்க, அதையும் பாருங்க. ஏம்மா சின்னம்மா, நீங்க எங்கம்மா இத்தனை நாளா இருந்தீங்க? திடீர்னு திமுக ஒழிப்பேன் கிழிப்பேன்றீங்க. நீங்க என்ன பண்ண போறீங்க ஆட்சிக்கு வந்து? நீங்க எதுக்காக ஜெயிலுக்கு போனீங்க? இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் நான் சொல்லி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதனால தயவுசெய்து உங்களை பத்தி பேசுறதே வேஸ்ட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம அன்புமணி அவர்கள், அவர் வந்து என்ன பேசுறாரு, மைக்கை புடிச்சுக்கின்னு திமுக வந்து எதிர்கட்சியா கூட ஆக்கி விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூளுரை விடுறாராம் அங்களுக்கு. ஐயா அன்புமணி ஐயா, உங்க அப்பா ஒரு பதினாறு வகையான வந்து குற்றங்களை வந்து சொல்லியிருக்கிறார் உங்க மேல. அதை ஃபர்ஸ்ட் வந்து கிளியர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் உங்க அப்பா பேச்சை கேட்டு நடங்க. எந்த உலகத்திலேயாவது தன்னை வளர்த்த விட்டவர் அப்பா உங்களை தான் வந்து அமைச்சராக்கி, அதாவது திமுகவுடைய தயவால நீங்க வந்து மத்திய அமைச்சரா நீங்க ஞாபகம் இருக்குங்களா? அதை ஆக்கி விட்டது உங்க அப்பா கலைஞர்கிட்ட பேசி உங்களை வந்து ஒரு பாமக தலைவரை அழகு பார்த்தது யாரு? உங்க அப்பா. அவரை போயிட்டு எதிர்த்து என்னென்ன பண்றீங்க? அதாவது ஒரு பதவிக்காக தன்னுடைய அப்பாவே வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கட்சியை விட்டு ஓரம் கட்டலாம்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்றீங்களே, நீங்களாம் வந்து எப்படின்னா சொல்றது, ஒரு குடும்பத்தையே வந்து உங்களால கரெக்டா உங்களுக்கு பார்க்க முடியல, ஒரு அப்பாவே உங்களால பார்க்க முடியல, நீங்க எப்படிங்க தமிழ்நாடை பார்ப்பீங்க? நீங்க எல்லாம் பேசலாமா? திமுக வந்து எதிர்க்கு நீ தலைவா ஒண்ணும் இல்ல தலைவா, நீ தைரியமா இருந்தா நின்று ஜெயிச்சு தலைவா, நீ நின்று நின்று ஜெயின்னு சொல்ற உன்ன முடியுமா உன்னால? இப்ப நீ பிஜேபி கூட வந்திருக்கிற, பிஜேபி சொல்லியிருக்கிறாங்க, இப்போ நான் உனக்கு டைம் தரேன், இன்னும் ஒரு நாலு மாசம் இருக்கு, எவ்வளவு வந்து திமுக பத்தி பேச முடியுமோ பேசு, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பொட்டியும் தரேன் சீட்டும் தரேன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவங்க பேச்சை கேட்டு போறீங்க. நீங்க போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை, தோக்க தான் போறீங்கன்றது ஊர் அறிஞ்ச உண்மை. அதனால எதுக்கு இந்த வேலைலாம்? நம்ம எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னா வந்து டோராவின் பயணங்கள் மாதிரி பயணங்கள் போயிட்டு திமுக வந்து குறை சொல்லிட்டு ஏகப்பட்டது ஒண்ணு பேசிட்டு இருக்காரு. சரி விடுங்க, அரசியல் பேசணும்னு பேசிட்டோம். அதாவது அவர் கூட்டம் போடுற இடம், பேசுற இடம் பாத்தீங்கன்னா வந்து நெடுஞ்சாலையில வந்து போடுறாரு. அதாவது வாகனங்கள் வந்து மறிச்சு பல ஒரு அங்கங்கத்துல நிறுத்தி ஒரு பத்து பத்து நிமிஷம் அந்த நின்று பேசுறாரு. ஸோ அங்க பேசும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ் வரதை பார்த்து இவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாரு, இவர் என்னன்றது நீங்க ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ நீங்க பாருங்க.
ஏய் நிறுத்துறியா?
என்ன நினைச்சிட்டு, ஏய், அடிக்காத வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
ஆம்புலன்ஸ் வந்து அணைக்கட்டு ஜிஹெச்லாம் பிக்கப் பண்ண போறோம். அணைக்கட்டு ஜிஹெச்லாம் வந்து பார்த்தோன்னா பேஷண்ட் ஏற்ற பண்ணாங்க. கீழே இந்த மக்கள் தான் வந்து பார்த்தோன்னா சட்டை பிடிச்சி வச்சுட்டு ஐடி கார்டு கிழிச்சு இது பண்ணாங்க. வண்டியெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடிச்சாங்க. இல்ல ஐடி கார்டு பிடிச்சி எடுத்துட்டாங்க, பிரிஞ்சிச்சு, ஐடி கார்டு பிரிஞ்சிச்சு. பிரிஞ்சு அது எங்க இருந்ததுன்னு தெரியல. அவங்க கையோட போயிடுச்சா இல்ல கீழே என்ன இருந்ததுன்னு தெரியல.
என்ன இது அநியாயமாலே? அடிக்காதீங்கப்பா அடிக்காதீங்கப்பா, போலீஸ்ல புடிச்சு கொடுங்கப்பா நம்பர். எதுக்கு எதுக்கா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்? ஆம்புலன்ஸ் நாங்க வரக்கூடாதா? இது என்னது இது? உலகத்துல இப்படி ஒரு தலைவனை நான் பார்த்ததே இல்லை. இதுனாங்க இது அநியாயமா இருக்குது. ஆம்புலன்ஸ்னா வந்து நீங்க பிளான் பண்ணி வந்து வருதா? புரியலையே அது. நீங்க எந்த அதாவது எந்த கட்சி தலைவனா கூட இருந்துங்க, ஆம்புலன்ஸ் வந்தா என்ன வழி விடுங்கப்பா, முதல்ல ஆட்கள்லாம் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் போக விடுங்க, இது சொல்றதுதான் தலைவன். இது எல்லாம் வந்து எல்லா பொதுக்கூட்டம் நடக்கிறதும் சரி, எல்லா அரசியல் தலைவர் பேசினாலும் சரி, இந்த மாதிரி நடக்குது. கேட்டா இவர் வந்து பிளான் பண்ணி ஆம்புலன்ஸ் வர வைக்கிறாங்க. ஆம்புலன்ஸ் தானே வருது, கொஞ்சம் வழி விட்டு போனா என்ன உனக்கு பிரச்சனை? இதுனா இது ஒரு ஆம்புலன்ஸ், அதாவது எந்த எவ்வளவு அவசரத்துக்கு ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு போற ஆம்புலன்ஸ் தடுத்துட்டு கேட்டா இவருக்கு பிளான் பண்ணி விடுறாங்களாம். சூப்பர் தலைவன் சார், நீங்க மாபெரும் வெற்றி பெற போறீங்க, இது எழுதி வச்சுங்க நீங்க. எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுக வந்து ஆல்ரெடி பார்த்தோன்னா அதிமுக வந்து டோட்டலா காலி ஆயிடுச்சு, டோட்டலா உடையுது புடைய போகுதுன்றது வந்து இதெல்லாம் பார்க்கும் போதே தெரியுது. இதெல்லாம் அழிவின் ஆரம்பம். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க பண்ற ஒவ்வொன்றும் அழிவின் ஆரம்பம்.